அந்த காட்டில் அன்னைக்கு வழக்கத்துக்கு மாறாக கனமழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. மழை ரொம்ப நேரமாக விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இதனால் அந்த காட்டில் உள்ள பறவைங்கள்லாம் ரொம்ப பயத்தில் இருந்துச்சுங்க. அப்போ தான் மோனிகா குருவி
கடவுளே, மழை இப்படி பெஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த மழைக்கு என்னோட வீடு நிச்சயம் தாங்காது. நான் என்ன பண்ணுறது? எப்படியாவது இந்த மழை நின்றணும். அட, என்ன இன்னும் வேகமாக பெய்யுதே, ஐயோ
அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கும்போது அங்கே வந்த மழை அறிவிப்பு சொல்கிற குருவி
அட மோனிகா, நீ இந்த ஊரை விட்டு கிளம்பு. எல்லா பறவைங்களும் வேற வேற ஊருக்கு போய்கிட்டு இருக்குதுங்க. நீனும் சீக்கிரம் கிளம்பு, மழை இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கும்.
இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுது.
என்னது, ஒரு வாரத்துக்கு இருக்குமா? அப்ப நான் என்னதான் பண்றது? எனக்கு யார் இருக்கா? நான் யார் வீட்டுக்கு போவேன்? கடவுளே, என்னை எப்படியாச்சும் நீ தான் காப்பாத்தணும். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு நண்பர்களும் இல்ல, சொந்தங்களும் இல்ல.
அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கும்போது அது தலையில் ஏதோ பலமாக அடிபட்ட மாதிரி இருந்து மயங்கி விழுந்துடுது. கொஞ்ச நேரம் கழித்து மோனிகா குருவி கண்ணு முழிச்சு பார்க்குறப்போ ஏதோ ஒரு பாலைவனத்தில் இருக்குது
ம்? ம். என்னது இது? அட, என்னது இது? இப்படி ஒரு வறண்ட பூமியில வந்து இருக்கு. என்னோட அழகான வீடு எங்க? என்னோட பச்சை பசேல்னு உள்ள கிராமத்து எங்க? அட, இந்த இடத்துல என்ன ஒரு பச்சை மரத்தை கூட காணலையே. இது என்ன ஊரு? என்ன இடம்? நான் எப்படி இங்க வந்தேன்? ஐயோ
அப்படின்னு சொல்லிக்கிட்டே மோனிகா குருவி வேகமாக அங்கேயும் இங்கேயுமா நடந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் அது கண்ணு கெட்டுற தூரம் வர ஒரு மரம் கூட கிடைக்கல
கடவுளே, இது என்ன இடம்? இந்த ஒரு பாலைவனத்துல வந்து நான் மாட்டிக்கிட்டேன். நான் எப்படி இங்க வந்தேன்?
அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுது அழுது நடந்து நடந்து அது உடம்பெல்லாம் காயமாகி ஒரு பாறைக்கடியில் ஒளிஞ்சிருக்கு. அப்போது அந்த வழியாக ஒரு சிகப்பு நிற பறவை பறந்து போகிறத பார்க்குது.
ஆ, பறவை, ஏ பறவை, கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு.
அப்படின்னு அந்த பறவை பின்னாடியே ஓடுது மோனிகா குருவி. அந்த பறவையும் திரும்பி வந்து மோனிகா குருவி கிட்ட இறங்கி பேச ஆரம்பிக்குது.
நீ யாரு? எங்க ஊருக்கு நீ எப்படி வந்த?
அடே, நான் எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியல. இது என்ன இடம்னு தெரியல. நான் எங்க ஊருக்கு போகணும். நீ தான் ஏதாவது எனக்கு உதவி பண்ணணும்.
நானா? நான் என்ன உனக்கு உதவி பண்றது? நீ முதல்ல யாரு? எங்க இருந்து வர்ற?
எனக்கு தெரியல. நான் எங்க ஊர்ல இருந்தேன். அன்னைக்கு எங்க ஊர்ல நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு என் தலையில ஏதோ அடிபட்டுச்சு. நான் மயங்கி விழுந்துட்டேன். அப்போ வந்து பாக்குறேன். அப்ப கண் முழிச்சு இங்க வந்து கிடக்குறேன்.
நான் எப்படி இங்க வந்தேன்னு தெரியல. எனக்கு நீ தான் உதவி பண்ணணும்.
அப்படியா? சரி, நீ கவலைப்படாத. நீ என் கூட வா, நான் உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா குருவியை கூட்டிக்கிட்டே அந்த சிகப்பு நிற பறவை பறந்து போகுது. மோனிகா குருவியும் அது பின்னாடியே போகுது.
அம்மா, இங்க பாரு, இந்த பறவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. இது வேற ஊர் போல, எப்படியோ வழி தவறி வந்திருக்கு.
ஆமா ஆமா, பார்த்தாலே தெரியுது, நல்ல செழுமையான ஊர்ல உள்ள பறவை போல.
ஆமா, எங்க ஊர் இந்த மாதிரி காஞ்சு போன பூமி இல்ல. இந்த பாலைவனத்துக்கு நான் எப்படி வந்தேன்? என்னை எங்க வீட்ல கொண்டு போய் விட்டுடுங்க ப்ளீஸ்.
உங்க பாரம்மா, உங்க வீடு எங்க இருக்குன்னு பொறுமையா தேடி கண்டுபிடிக்கலாம். அது வரைக்கும் நீ கொஞ்ச நாளைக்கு எங்க கூட இரு. நான் கூடிய சீக்கிரமே உங்க சொந்தக்காரவங்க யாருக்காச்சும் சொல்லி உன்னை கூட்டிட்டு போக சொல்லுறேன்.
இல்ல, எனக்கு யாருமே இல்ல. ஆனா நான் எங்க ஊருக்கு போகணும்.
யாருமே இல்லைன்னா நீ எங்க கூடவே இருக்கலாம்ல. இங்க பாரு, இந்த சிட்டுவும் உன் கூடவே இருப்பா. இனிமே நீ என் வீட்லயே இரம்மா.
எனக்கு சரி சரி, ரொம்ப நன்றிங்க
அப்படின்னு மோனிகா குருவி அழுதுகிட்டே சொல்லிடுச்சு.
சரி, நீங்க ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருங்க, அம்மா போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன்.
அப்படின்னு சிட்டுவோட அம்மா கிளம்பி போயிடுச்சு.
அம்மா குருவி போனதுக்கப்புறம் மோனிகா குருவியும் சிட்டுக்குருவியும் சந்தோஷமாக விளையாண்டுக்கிட்டு அங்கே உள்ள தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மோனிகாவுக்கு வாழ்க்கையில் இனி கவலையே இல்லாமல் போயிடுச்சு.
சிட்டுக்குருவி கோவிச்சுக்கிட்டு காட்டை விட்டே பறந்து வேற ஒரு காட்டுக்கு போயிடுச்சு. வாங்க ஏன்னு கதையில பார்க்கலாம். அது ஒரு அழகான ஒரு காடு. அடர்ந்த மரங்கள் நிறைந்த ஒரு பச்சை பசேல்னு ஒரு அருமையான காடு அது. அந்த காட்டில் பறவைகள் நிறைய முட்டைகள் இட்டு ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்து வந்துச்சுங்க. அன்னைக்கு அந்த காட்டில் பலத்த இடி மின்னலோட கூடிய புயல் காற்றும் மழையும் ரொம்பவே அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த காட்டில் சிட்டுக்குருவியும் கிளியும் பக்கத்து பக்கத்து கூட்டில் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக வாழ்ந்து வந்தாங்க. அந்த மழையை பார்த்துக்கிட்டு ரெண்டுமே ரொம்ப பயந்துடுச்சுங்க. சிட்டுக்குருவி கிளி கிட்ட சொல்லுது,
கிளி, மழை இருக்க இருக்க ரொம்பவே வேகமா பெஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்ம கூட இந்த மழையை தாங்குமான்னு தெரியல. நம்ம சீக்கிரமா இந்த காட்டை விட்டு வெளியேறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
அட பயந்தாங்கோலி சிட்டு, இதுக்கெல்லாமா பயப்படுவ? என் வாழ்க்கையில் நான் எவ்வளோ பெரிய புயலையே சந்திச்சு வந்திருக்கேன். சாதாரண மழைக்கு பயப்படுறியே நீ.
அது சரி, நீ உன்னோட வாழ்க்கையில இந்த புயல் மழையை பார்த்திருப்ப. ஆனா நான் இப்படி வரலாறு காணாத மழைய புயலை இப்பதான் பாக்குறேன். என்னோட கூடு தாங்காத நிச்சயமா. நான் இந்த காட்டை விட்டு சீக்கிரம் போயாகணும்.
நான் சொல்கிறத கேளு சிட்டு, மழை கொஞ்ச நேரத்தில் விட்டுடும். அப்புறம் நீ இங்கேருந்து போனால் வேற காட்டுக்கு எங்கே போவ?
கொஞ்ச நேரம் பொறுமையா இரு.
நீ சொல்றத நான் கேட்கல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் கிளம்புறேன்.
இந்த மாதிரி கிளிக்கிட்ட ரொம்பவே கோபமாக பேசிட்டு சிட்டுக்குருவி அந்த காட்டை விட்டு வெளியேறிடுச்சு. வெளியேறி வேற ஒரு காட்டுக்கு வந்து ஒரு குடிசை அமைச்சு வாழ்ந்து வருது.
என்னதான் இருந்தாலும் நான் அன்னைக்கு கிளிகிட்ட கோச்சுக்கிட்டு வந்திருக்க கூடாது. இந்த காட்டுல தனிமையா தான் இருக்கிறேன். கிளிய பார்க்கணும் போல வேற இருக்கு. ஆனா திருப்பி எப்படி நான் அது முகத்துல முழிப்பேன்னு வேற தெரியல. கிளி எப்படி இருக்குதோ என்னவோ.
இந்த மாதிரி சிட்டுக்குருவி தானாக புலம்பிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் கிளியும் சிட்டுக்குருவியை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் அந்த காட்டை விட்டு பறந்து வந்துக்கிட்டு இருக்கு.
இந்த சிட்டுக்குருவி போனதுதான் போச்சு, எந்த காட்டுக்கு போறேனாச்சும் சொல்லுச்சா? வீட்டும் இப்படி போட்டி போட்டுட்டு நான் எங்கன்னா போய் இந்த சிட்டுக்குருவியை தேடுறது? சரி, கொஞ்ச நேரம் அங்கே இருந்து பார்க்கலாம்
அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி தூங்கிக்கிட்டு இருக்குது. அந்த சமயம் பார்த்து திடீர்னு பலத்த மழை பெஞ்சிருச்சு.
ஆஹா, ஐயோ மழை! என் நேரம் எல்லாம். நான் இன்னும் இந்த சிட்டுக்குருவி எங்கன்னு தேடுறது? சரி, பறந்து போ
அப்படின்னு கிளியும் பறந்து போய்கிட்டு இருக்குது. ரொம்ப தூரமாக பறந்து பறந்து போய் கிளியோட ரெக்கைகள் ரெண்டும் ரொம்பவே சோர்வடைஞ்சிருச்சு. ரொம்ப தூரம் பறந்து போனச்சு கிளி எப்படியோ ஒரு வழியாக சிட்டோட வீட்டை கண்டுபிடிச்சிடுச்சு.
ஏ சிட்டு, நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, என் ஞாபகமே உனக்கு வரலை இல்லை?
அப்பெல்லாம் இல்ல கிளி, நானும் உன்னை நினைச்சுக்கிட்டே தான் இருக்கேன். சரி சரி, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இனிமே நீ என் கூடவே இரு. என்ன இரு, நான் உனக்கு பிடிச்ச மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு வர்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவி மாம்பழத்தை எடுத்துட்டு வந்து கிளிக்கிட்ட கொடுக்குது.
ஆ, எனக்கு பிடிச்ச மாம்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமே நம்ம எப்பவும் பிரியக்கூடாது
அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அசந்து தூங்கிட்டாங்க. இனிமே இந்த நண்பர்கள் எப்பவும் பிரிய மாட்டாங்க. நன்றி. அது ஒரு அழகான இரவு பொழுது. மலையடிவாரத்தில் நீரோடையும் அந்த நீரோடைய சுற்றின நிறைய பச்சை பசேல்னு புல்களும் அதை சுற்றி நிறைய அடர்ந்த மரங்களும் உள்ள ஒரு ரம்மியமான இரவு பொழுது. அங்கே உள்ள ஒரு மரத்தில் தான் மீனாக்குருவி கூடு கட்டி தன் முட்டையோட வாழ்ந்து வருது. அன்னைக்கு கடும் புயல் வீசுனதுனால அந்த முட்டை கீழே விழுந்து உடஞ்சிடுது.
கடவுளே, என் முட்டையை நீ இப்படி வாங்கிக்கிட்டியே. நான் அந்த முட்டையில எவ்வளோ ஆசை வச்சிருந்தேன். ஐயோ, என் முட்டைக்கு நான் இப்போ என்ன செய்வேன்
இப்படின்னு அழுதுகிட்டே மீனாக்குருவி புலம்பிக்கிட்டே தூங்கிடுது.
அந்த இரவு பொழுதும் இப்படியே கழிஞ்சு அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுச்சு. காலை பொழுது விடிஞ்ச உடனே மீனாக்குருவி வேக வேகமாக பக்கத்தில் இருக்கிற நீரோடைக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக பறந்து போகுது. மீனாக்குருவி அங்கே போய் தன் வயிறு நிறைய தேவையான தண்ணீரை குடிச்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தனக்கு தேவையான தண்ணீரை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருந்து ஒரு முட்டை தண்ணியில் அடிச்சிட்டு வர்றதை பார்க்குது. உடனே அந்த முட்டையை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுது. யாருக்கும் தெரியாமல் அந்த முட்டையை தன் முட்டையாகவே நினச்சி ரொம்ப சந்தோஷமாக பாதுகாத்து வருது.
இந்த முட்டையை நான் ரொம்ப கவனமா பார்த்துக்கிடுவேன். என்னோட முட்டையை தவற விட்ட மாதிரி நான் இந்த முட்டையவும் விட்டுட மாட்டேன். இது எனக்கு கடவுள் கொடுத்த பரிசு.
இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே மீனாக்குருவி தூங்கிடுது. அன்றைய இரவு பொழுதும் இந்த மாதிரி போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போதான் அங்கே இருந்து ஒரு காகம் ஒன்று மீனாக்குருவியை தேடி பறந்து வருது. அந்த காகத்தோட பேர் காலுக்காகம். காலுக்காகம் மீனாக்குருவியை வீட்டை தேடி பறந்து வந்துருச்சு.
மீனா மீனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேற்று அடித்த புயல் காத்துல என்னோட முட்டை கூட்டுல இருந்து தவறி விழுந்துடுச்சு மீனா. அந்த முட்டையை இப்போ காணலை. நான் எங்கன்னு போய் நான் தேடுறது? இப்படி கடவுள் என் முட்டையை அநியாயமா என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டாரு. எனக்குன்னு இருந்தது அந்த ஒரு முட்டை தானே. இப்போ நான் என்ன செய்யறது மீனா?
இந்த மாதிரி காலுக்காகம் மீனா குருவிக்கிட்ட ரொம்பவே சோகமாக புலம்பி அழுதுகிட்டு இருந்துச்சு. இதை கேட்ட மீனா குருவி,
கடவுளே, உனக்கு ஏன் இந்த நிலைமை காலு? நீ அழுகிறத பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு. உன் முட்டை சீக்கிரமாவே கிடைச்சிரும். நீ நம்பிக்கையை விட்டுறாத. கடவுள் நல்லவங்களை அவ்வளோ சீக்கிரம் கைவிட மாட்டாரு. சோதனைகள் தான் வரும். நீ கவலைப்படாத. உனக்கு உன்னோட முட்டையை தேடுறதுக்கு நான் உதவி பண்றேன். நீ நம்பிக்கையோட இரு. உன்னோட முட்டை சீக்கிரம் கிடைச்சிரும். நீ எதுக்கும் அழுகாத. நீ அழுகிறத பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு காலு.
இந்த மாதிரி காலுக்காகத்துக்கு மீனா குருவி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு.
சரி காலு, இப்போ வா, நம்ம ரெண்டு பேரும் போய் எங்கேயாச்சும் உன்னோட முட்டை இருக்குதான்னு தேடி பார்த்துக்கிட்டு வரலாம்
அப்படின்னு சொல்லிட்டு மீனா குருவியும் காலுக்காகமும் காலுக்காகத்தோட முட்டையை தேடி ரொம்ப வேகமாக பறந்து போய்கிட்டு இருக்கிறாங்க.
மீனா, உன்னோட உதவிக்கு நன்றி. ஆனாலும் என்னோட முட்டை கிடைக்கல. இருந்தாலும் எனக்கு ஆறுதலா நீயாச்சும் இருக்கியே.
சரி காலு, சீக்கிரமா உன்னோட முட்டை கிடைச்சிரும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
சரி மீனா, உன்னோட வார்த்தைகளை நான் நம்புறேன். என்னோட முட்டை கிடைச்சிடும். ஆனா அதை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு எனக்கு இப்போ கூடு வேணும்ல. வா, நம்ம போய் காட்டுல போய் விறகு எடுத்துட்டு வந்து தேவையான கூடை செஞ்சுக்கிடலாம்.
இப்படி சொல்லிட்டு மீனா குருவியும் காலுக்காகமும் விறகுகளை தேடி காட்டுக்கு பறந்து போகிறாங்க. திரும்பி வரும்போது அவங்கவுங்க கூட செய்ய தேவையான அளவு விறகுகளை ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமாக தன்னோட இருப்பிடத்தை தேடி வர்றாங்க. இப்படியே ரொம்ப நாட்கள் போனது. மீனா குருவியும் தன்னோட விறகுகளை வச்சு தனக்கு தேவையான அளவு வசதியான ஒரு கூட்டை கட்டிக்கிட்டு அதில் சந்தோஷமாக தன்னோட முட்டையோட வாழ்ந்து வருது.
இன்னைக்கு எப்படியோ என்னோட முட்டையில இருந்து குஞ்சு வெளியில வந்துடும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முட்டையில ரொம்ப அசைவு தெரியுது. அதுக்குள்ள நான் போய் உணவு தேடிக்கிட்டு வந்துடுறேன்.
இப்படின்னு சொல்லிட்டு மீனா குருவி உணவு தேடிட்டு வரும்போது ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. இதனால ரொம்பவே வேகமாக மீனா குருவி தன்னோட வீட்டுக்கு திரும்பி வருது. வீட்டுக்கு வந்து பார்த்தா முட்டையிலேருந்து காகத்தோட குஞ்சு இருக்கிறத பார்த்து மீனா குருவி ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுது.
அட கொடுமையே, இவ்வளவு நாளா நான் அந்த காகத்தோட முட்டையவா வளர்த்து வந்தேன். அது எவ்வளவு வேதனைப்பட்டுச்சு. என் முட்டையை தொலைச்சிட்டு நான் காகத்தோட முட்டையை என் முட்டைன்னு நினைச்சு வளர்த்துருக்கேனே. கடவுளே, இந்த பாவம் என்னை சும்மா விடாது. என்னை நான் மன்னிச்சிடு கடவுளே. தெரியாத்தனமா நான் வளர்த்துட்டேன். அந்த காகத்துக்கிட்ட நான் இப்பவே மன்னிப்பு கேட்கறணும். இல்லைன்னா அந்த காகத்தோட கண்ணீர் என்னை சும்மாவே விடாது. கடவுளே, என்னை மன்னிச்சிடு.
இந்த மாதிரி மீனா குருவி ரொம்பவே வேதனையில் அழுக ஆரம்பிச்சிடுச்சு. நடக்கிறது எதுவுமே புரியாமல் காலுக்காகத்தோட குழந்தை மீனா குருவியவே வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. மீனா குருவி ரொம்ப நேரம் இப்படி புலம்பிக்கிட்டே இருந்தது. உடனே வேகமாக காலுக்காகத்தை தேடி அந்த மலைக்குள்ளே மீனா குருவி பறந்து போக ஆரம்பித்தது. ரொம்ப வேகமாக காலுக்காகத்தோட இருப்பிடத்தை நோக்கி மீனா குருவி பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. வரும்போது காலுக்காகத்தை கையோட கூட்டிகிட்டு வந்துச்சு. காலுக்காகம் எதுக்கு இந்த மலையில் மீனா நம்மளை கூட்டிகிட்டு வருதுன்னு புரியாமையே வந்துக்கிட்டு இருந்துச்சு.
காலு, என்னை மன்னிச்சிடு. என்னோட முட்டை அந்த புயல்ல தொலைஞ்சு போயிடுச்சு. ஆனா தண்ணியில இந்த முட்டை வந்ததை பார்த்து இதுதான் என் முட்டைன்னு நினைச்சு நான் வளர்த்தேன். ஆனா இது உன்னோட முட்டைன்னு எனக்கு நிஜமாவே தெரியாது. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு காலு. உன்னோட கண்ணீர் எத்தனை நாள் நான் பார்த்துருந்துருப்பேன். ஆனா சத்தியமா இது உன் முட்டைன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மீனா. என்னோட முட்டை திரும்ப கிடைக்காதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் உன்னோட வார்த்தைகள் பளிச்சிடுச்சு பாத்தியா? நீ சொன்ன மாதிரியே எனக்கு என்னோட முட்டையிலேருந்து என்னோட குஞ்சு ரொம்ப பத்திரமா கிடைச்சிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். நான் உனக்கு தான் நன்றி சொல்லணும். நீ இல்லைன்னா, என்னோட நீ மட்டும் இல்லைன்னா என்னோட குஞ்சு எனக்கு இவ்வளோ பாதுகாப்பாக திரும்ப கிடைச்சிருக்காது. உன்னை நான் மறக்கவே மாட்டேன். நீ செய்த உதவிக்கு ரொம்ப நன்றி மீனா.
என்னதான் இருந்தாலும் உன்னோட கண்ணீருக்கு நான் காரணமாயிட்டேன்ல காலு, என்னை மன்னிச்சிடு காலு. இந்த வீட்டையும் உன்னோட குழந்தையும் நீனே பார்த்துக்கோ. நான் செஞ்ச பாவத்துக்கு இந்த வீட்டை நீ எடுத்துக்கோ. என்னை மன்னிச்சிடு, தயவு செஞ்சு மனசுல எதுவும் வச்சுக்காத. நான் பழையபடி மரத்தடியிலேயே வாழ்ந்துக்கிறேன்.
இப்படின்னு சொல்லிட்டு மீனா குருவி அழுதுகிட்டே தான் தெரியாமல் தவறு பண்ணிட்டோம்னு நினச்சி ரொம்ப மனசளவில் நொந்து போய் அந்த மலைக்குள்ளேயே தன்னோட பழைய வீட்டை நோக்கி பறந்து போச்சு. மறுபடியும் மீனா குருவி அந்த மரத்தடியில் அதே கூட்டில் வாழ ஆரம்பித்தது. தன்னோட முட்டையின் நினைவுகளும் காலுக்காகத்தோட முட்டையை நம்ம எடுத்து வளர்த்தோமே அந்த கஷ்டமும் மீனாக்குருவியை ரொம்பவே பாடாப்படுத்துச்சு. இருந்தாலும் காலுக்காகத்தோட முட்டையவும் அதோடைய குழந்தைய பத்திரமா ஒப்படைச்ச ஒரு சந்தோஷத்தில் மீனாக்குருவி ஏதோ மன அமைதியோட அந்த மரத்தடியில் வாழ்ந்து வந்துச்சு. நன்றி.